லூக்கா 16:15. அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷர் முன்பாக
உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள், தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார்.
காட்டுகிறீர்கள், தேவனோ அறிந்திருக்கிறார்.
மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது.
தேவனுக்கு முன்பாக அருவருப்பானது. அப்ப நான் என்ன நீதிமான நினைச்சா வெளிப்படையா நீங்க நம்புதியா இல்லையா? என் இருதயத்தை நீங்க பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. என் இருதயத்தை யார் அறிகிறது? தேவன் அறிகிறார். எனக்கிட்ட நான் நல்ல பிரசங்கம் பண்ணேன், நான் நல்லா துதிச்சேன், ஆண்டவர் என்ன கொண்டு இப்படி செய்யார் இப்படி செய்யார்னு இருதயத்தில் என்ன இருக்குது? ஒரு சின்ன மேட்டின்மை இருக்கு. ரெண்டு தீர்க்கதரிசி, இளம் தீர்க்கதரிசி போனான், கையை மடக்க முடியல, நிமித்தான் மடக்க முடியல. திரும்ப இவன் தான் நிமித்தான். இவனுக்கு இருதயத்துக்குள்ள என்ன இருந்தது? கருவாலி முள்ள போய் கிடந்து செத்து கிடந்தான். ஆமென். அப்ப நம்ம இருதயத்துக்குள்ள எந்த மேட்டினுமே வச்சுட்டு ஆண்டவருக்கு ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ண தகுதியற்றவர்கள். தன்னை நீதிமானாக தான் நினைக்கப்பட ஆண்டவர் தீர்மானிக்கணும். நம்முடைய கிரியைகளை, நம்முடைய நடத்தைகளை, நம்முடைய உடுக்கையை, நம்முடைய பேச்சை, நம்முடைய ஊழியத்தை, நம்முடைய ஆத்ம ஆதாயத்தை, ஆண்டவருக்கு பிரியமான தான தர்மங்களை, ஆண்டவருக்கு பிரியமான உபவாசங்களை, ஆண்டவருக்கு பிரியமான ஜெபங்களை, ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்து தன்னை தானே வெறுத்து தன் சிலுவை சுமந்து கொண்டு இயேசுவுக்கு அடிமையாக சீசனாக ஆகிறவனை கர்த்தர் நீதிமானாய் பார்க்கணும். மனுஷன் நீதிமானாய் பார்க்க முடியாது. ஆமென். அப்ப தன்னை நீதிமானாய் எண்ணுகிறவன் ஆண்டவருக்கு பார்வைக்கு யாரு? எரிச்சலுடையவன். ஆமென்.